ஒரு குட்டி கதை சொல்லிட்டா, இந்த மிரிசால இருக்கிற தென்னை மர குன்றை பார்த்துட்டு அதுக்கு பக்கத்திலே ஒரு பச்சைக்கிளி பாறை ஒன்று இருக்குதான், அதை பார்க்கறதுக்காக போனேன். அதோ தெரியுது பாத்தீங்களா, அதான் பச்சைக்கிளி பாறையாம். என்ன வெயில், சரி கொஞ்சம் இளைப்பாறுவோமேன்னு சொல்லி ஒரு கடையில போய் உட்காந்து உற்சாக பானத்தை குடிச்சேன். அப்பதான் அந்த காட்சியை பார்த்தேன். கடல்ல இறங்கி உடல் உஷ்ணத்தை குறைக்கிறதுக்கு உற்சாகமா குளிச்சிருந்த ஒருத்தனை பார்த்தேன். அவன் தான் நம்ம நாட்டு நாய். நான் எனக்கு மட்டும் தான் வெயில் ஒத்துக்கலன்னு பார்த்தேன், ஆனா நம்ம நாய் அண்ணனுக்கும் ஒத்துக்கலப்பா. சரி கொஞ்சம் இளைப்பாறிட்டு அந்த பச்சைக்கிளி பாறையில என்னதான் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம் நடந்து போனேன். அப்படி போகும்போது தான் இந்த ரெண்டு பக்கம் அலைகள் வந்து ஒரே இடத்துல சேர்ற மாதிரி இருந்துச்சு. சிறப்பா இருந்தது. அது மட்டும் இல்ல, அந்த பாறை மேல பாருங்களேன், அந்த தென்னை மரம் எட்டி பார்க்கும்போது இந்த ராஜ கிரீடத்து மேல ஒரு மயில் இறகு வச்ச மாதிரில. பாலாஜி எப்படா உன்னால மட்டும் இந்த மாதிரிலாம் யோசிக்க முடியுது, என்னமோ போடா. அந்த அலைகள் வந்து சேர இடத்துல ஒரு படத்தை பிடிச்சேன். ஒரு பாட்டை படிப்போம்னு நினைச்சு பார்த்தா எந்த பாட்டுமே ஞாபகத்துக்கு வரல. ஒரு கடலும் கடல் சார்ந்த பாட்டு ஒன்று எடுத்து விடுங்க பாப்போம். போதண்டா வேகமா நடுறா அப்படின்னு அந்த பச்சைக்கிளி பாறையை நோக்கி நடந்து போனேன். ஆமா, இதுக்கு ஏன் பச்சைக்கிளி பாறைகள்னு பேர் வச்சாங்க? ஒருவேளை நிறைய பச்சை கிளிகள் இதுக்குள்ள இருக்குமோ அப்படின்னு மனசுக்குள்ள நிறைய எண்ணங்கள் ஓடிட்டே இருந்தது. கிட்டக்க போறப்பதான் தெரியுது இதுக்கு சரியான பாதையே இல்லை அப்படின்னு. முன்னாடி கொஞ்சம் மண் மேடு இருக்குது, அப்புறம் பாறைகளான படிக்கட்டு இருக்குது, அப்புறம் கட்டைகளால படிக்கட்டு இருக்குது. சரியா பார்க்காம பயணம் பண்ணா பரலோகம் போக வேண்டியதுதான். அப்படியே வேகமா ஏறி மேல போய் பார்த்தா அடேங்கப்பா எவ்வளவு அழகா இருந்ததுப்பா அந்த இயற்கை காட்சி. இந்திய பெருங்கடல் இவ்வளவு அழகா. சரி இந்த பச்சை கிளிகள் மேல இருக்குதா அப்படின்னு பாக்கிறதுக்கு மேல ஏறி போனா அந்த பக்கம் காட்சி அந்த மாதிரி இருந்தது. ஒரு பக்கம் பார்த்தா கடல் அழகு, ஒரு பக்கம் பார்த்தா தென்னை மரங்களோட மிரிசாவோட அழகு. இப்படி இயற்கை அழகு கொட்டி கிடக்கிற இந்த இலங்கை மண்ணுக்கு ஏன் இத்தனை வருஷமா வரல அப்படின்னு எனக்கு மனசுக்குள்ள வருத்தம் தான். சரி இந்த மலைக்கு அந்த பக்கத்துல என்ன இருக்கு அப்படின்னு பார்க்கலாம் மேல ஏறி போனா இன்னொருத்தன் இன்பமா தூங்கிட்டு இருக்கான். என்ன ராஜா வாழ்க்கடா ராசா உனக்கு. சரி மலைக்கு அந்த பக்கம் என்ன இருக்கு அப்படின்னு போய் பார்க்க போனேன். வேற என்ன இருக்கும், இந்த மலையை சுத்தி கடல் அப்படின்றதால ஒரு பக்கம் கடல்லாம் ஒரு பக்கம் நிலமும் தான் இருக்கும். அங்க யாருமே இல்லாத இடத்துல ஒரு இருக்கை இருந்துச்சு. அது மேல ஏறி நின்னேன். நாம தான் எதை பார்த்தாலும் மேல ஏறிடுவோமே, ஆனா அந்த பை கொஞ்சம் உறுத்தலா இருந்துச்சு. அதனால பைய கொண்டு போய் வச்சுட்டு மறுபடியும் மேல ஏறி போய் நின்று கையை மடக்கி நின்னேன். இந்த உலகமே உனக்கு தாண்டா பாலாஜி அப்படின்னு ஒரு உணர்வு உள்ளத்துக்கு உற்சாகத்தை கொடுத்துச்சு. அது என்னமோ உண்மைதானே, இருக்கிறவனுக்கு ஒரு ஊரு, இல்லாதவனுக்கு எல்லாமே ஊரு. யாதும் ஊரே யாவரும் கேளீர். இந்த மலைக்கு மேல பச்சை கிளிகள் இருக்கணும் ஆர்வமா போய் பார்த்தா வெறும் பச்சை இலை தலைகளா தான் இருக்குது. அப்புறம் தான் தெரியும் இது பச்சை கிளிகள் கொண்ட பாறை இல்லையா, பச்சை கிளி போல் உருவம் கொண்ட பாறையாம். ஏமாந்துட்டியே ஏகாம்பரம். இங்க இருந்து பார்த்தாலே அந்த தென்னை மரங்கள் குன்று தெரிஞ்சுது. ஆனா இங்க இருந்து அந்த அளவுக்கு அழகா தெரியலையேப்பா. அடியில இருந்து பார்க்கும்போது தான் அம்சமா இருந்தது. இந்த பாறைக்கு மேல இலைப்பாறும் இடம் ஒண்ணு இருந்தது. அங்க போய் கொஞ்ச நேரம் நின்னுட்டு சபாடா என்ன வெயில். இந்த வெயில இருந்து தப்பிக்கணும்னா கடலுக்குள்ள காற்றாட்டு வெள்ளமா இறங்கணும். அதனால மேல இருந்து கடல்ல கடைசியா ஒரு தடவை கண் குளிர பார்த்துட்டு இறங்கி கடலுக்குள்ள குளிச்சுட்டு அப்புறம் வீட்டுக்கு போயிட்டேன்.